எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் வேள்பாரி சரித்திரத்தை நம்ம 20 20 நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த 20 நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம்.
மேய்ச்சலின் போது கால்நடைகளின் கோமியம் வெவ்வேறு வகையில் வளைந்து வளைந்து வடிவம் கொள்வதை காலம் பூராவும் பார்த்து கொண்டிருந்தவர்கள் இந்த பெண்கள். அந்த நீர்க்கோலம் மனதுக்கு எப்போதும் ஒரு காட்சி இன்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆனால் கணப்பொழுதில் அந்த காட்சி மறைந்துவிடும். புன்னகை காற்றில் மறைவதைப் போல மண்ணில் மறையும் மஞ்சள் வண்ண நீர் அது. தனது குடிலின் வாசலில் அதே போன்ற ஒரு கோலத்தை வரைந்தால் என்ன என எண்ணினர். இடித்த குருணையின் தொலியை சிறுக தூவியபடி அவர்களின் விரல்கள் வலமும் இடமுமாக வளைய ஆரம்பித்தன. 5 விதமாக தலைமுடியை பின்னியும் கொண்டை போட்டும் பழக்கப்பட்ட விரல்களுக்கு வளைந்து நெளியும் கோலம் எளிதில் வசப்பட்டது. மாடு பெய்த நீரின் எல்லா வலைகளையும் தனது ஒற்றை கோலத்துக்குள் கொண்டு வர அவர்களுக்கு அதிக காலம் ஆகவில்லை. செம்மலையின் அடிவாரத்தில் உள்ள பெண்கள் விதவிதமாக கொண்டை போட்டு தரையெங்கும் கோலம் போடும் அழகு அரசிகள் என எல்லோராலும் பேசப்பட்டனர். காட்டு வழியிலும் உமணர்களின் காது வழியிலும் இந்த செய்தி எல்லா பகுதிகளுக்கும் பரவியது. இவர்கள் இருக்கும் பகுதிக்கு கோல நாடு என பெயர் உருவாயிற்று. புதிய நாகரிகத்தின் அடையாளமாக செம்மலை மாறியது. இதில் வெளி உலகுக்கு தெரியாத இன்னொன்றும் இருந்தது. 5 குடும்பங்களும் தங்களின் மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து போய்விட்டு வந்து தனது தனித்தனி பட்டில்தான் அடைக்க வேண்டும். அப்படியென்றால் அவற்றுக்கும் தனித்தனி அடையாளம் தேவை. மாடுகளுக்கு பிற இடங்களில் சூட்டுக்குறி, காது அறுத்த குறிகள் எல்லாம் போட்டிருப்பதை கேள்விப்பட்டனர். கால்நடைகளே தங்களின் தெய்வம். எனவே அவற்றை துன்புறுத்தாத வழியில் அடையாளமிட விரும்பினர். மூத்த கிழவி ஒருத்தி, இந்த செம்மலையில் இத்தனை வகையான வண்ணக்கற்கள் கிடக்கின்றன. அவற்றை எடுத்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு வண்ணம் என முடிவு செய்யுங்கள். அந்த வண்ணக்கல்லையே அந்த குடும்பத்தின் மாடுகளுக்கும் நெற்றி பட்டமாக சூட்டுங்கள் என்றாள். அதிலிருந்து 5 வகையான வண்ணக்கற்களை கொண்டு கொம்புகளுக்கும் இடையில் கயிறு முடிந்த நெற்றி பட்டத்தை உருவாக்கினர். மாடுகள் எந்த நிலையிலும் துன்பப்படக்கூடாது என்பதே இவர்களின் எண்ணமாக இருந்தது. கிடை மாடுகளின் மேல் சிறு பூச்சிகளும் உண்ணிகளும் நிறைந்து கிடந்தன. அவற்றை கொத்தி தின்ன எந்த நேரமும் பறவைகள் அவற்றின் மீதே அமர்ந்து இருந்தன. இதை தடுக்க ஒரு வழியை கண்டறிந்தனர். திரட்டப்பட்ட வெண்ணெயில் தானியங்களை கலந்து பெரிய பெரிய வெண்சாந்து உருண்டைகளை உருவாக்கினர். அந்த உருண்டையை நாணல் கூடையில் வைத்து கிடையின் ஓரம் ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து விட்டால் போதும், பறவைகள் முழுக்க வெண்சாந்து உருண்டையை தான் மொய்த்து கிடந்து மாடுகளின் பக்கம் போகவே போகாது. ஒரு நாள் இரவு மறந்து வெளியில் வைத்துவிட்டு தூங்கிவிட்டனர். நாணல் கூடையின் இண்டு இடுக்குகளில் ஒட்டி இருப்பதை இரவு முழுவதும் பறவைகள் கொத்தி தின்றுள்ளன. காலையில் எழுந்து பார்த்தபோது நாணல் கூடை நார் நாராக உதிர்ந்து கிடந்தது. வெண்சாந்து உருண்டையின் சுவை பறவைகளையே வெறிகொள்ள செய்துள்ளது.
நாடோடி நாகரிகம் எல்லா உயிர்களையும் தனதாக்கி நேசித்தது. இவர்களின் குலம் தலைமுறை தலைமுறையாக தழைத்து முன்னேறியது. மனிதர்களும் கால்நடைகளும் பல்கி பெருகின. கோல நாட்டினர் பல்வேறு குழுக்களாக ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் பிரிந்து மேய்ச்சலுக்கு போவார்கள். மீண்டும் ஆவணி மாதம் செம்மலைக்கு திரும்புவார்கள். எல்லோரும் கொண்டு வரும் மாடுகள் குடும்ப அடையாளத்தோடு பிரிக்கப்பட்டு கணக்கு வைத்துக் கொள்ளப்படும். வழக்கம் போல் மார்கழி மாதம் கோல நாட்டிலிருந்து மேய்ச்சலுக்காக பல்வேறு திசைகளில் கிடை போட குழுக்கள் புறப்பட்டு போயின. ஒரு குழு காவிரி ஆற்றின் படுகையில் நகர்ந்தது. 18 குடும்பங்களையும் 200 மாடுகளையும் கொண்டிருந்தது அந்த கிடை. அந்த கிடையில் சுடர்ந்து ஒளிவிடும் தழல் போல் இருப்பவள் செம்பா. வகிடு எடுத்து இரு ஜடை பின்னிய குடும்பம் அவளுடையது. கோவனின் தோள்கள் மாட்டின் திமில் போல் உருத்திரண்டு இருக்கும். அவனது வலது தோளில் பொறிக்கப்பட்ட 3 சூட்டு அடையாளத்தின் மீது சிறு வயதில் விரல் வைத்து பார்த்த செம்பா இப்போது இதழ் பதித்து பார்க்கவே ஆசைப்படுகிறாள். கிடையின் முன்னால் நடந்து போகும் கோவனின் நடையை தொடர்ந்து மொத்த மாடுகளும் நகர்ந்தன. கிடையின் இடது ஓரம் நாணல் கூடை தூக்கி நடக்கும் செம்பாவை சுற்றி பறவை கூட்டம் மிதந்து வந்தது. மாட்டின் காதுகள் விடைத்து ஆட, பறவைகளின் இறக்கைகள் படபடத்து அடிக்க, பசுக்களுக்கும் பறவைகளுக்கும் நடுவில் செழித்து வளர்ந்தது அவர்களின் காதல். கிடைமாடு நடந்து கொண்டிருக்கும் போதே குட்டியை ஈனும். அந்த குட்டியால் உடனடியாக கிடையின் வேகத்துக்கு நடக்க முடியாது. பால் குடிக்கும் நேரம் தவிர பிற நேரத்தில் அதை தோளிலே தூக்கித்தான் நடக்க வேண்டும். கோவன் இளங்குட்டியை தோளில் தூக்கி நடக்க ஈன்ற பசு அவனை உரசியே நடந்து வந்தது. குட்டியை நாவால் நக்கி இன்புற்றது. செம்பாவின் கண்கள் அவனையே பார்த்து கொண்டிருந்தன. தோளில் கிடக்கும் இளங்குட்டியின் மீது ஒரு கணம் பொறாமை வந்து விலகியது. மாலையில் மாடுகளை கிடை போட்டு இரவு கஞ்சி குடித்து தங்களின் குடிலுக்கு நடுவில் சிறு கூத்து நிகழ்த்துவர். எல்லோருக்கும் பாடத் தெரியும். ஆள் மாற்றி ஆள் பாடுவர். கிடையில் காவலுக்கு நிற்பவன் கூட எட்ட இருந்தே தனது பாடலை பாடுவான். எல்லோரின் பாடலுக்கும் துடிப்பறை முழங்கி இசை கொடுப்பவன் கோவன்தான். இடது கை துடியை இழுத்து இழுத்து பிடிக்க வலது கை விரல்களால் அதன் வலது புறத்தை அடித்து அடித்து தாளம் எழுப்பும் அழகை பார்த்து மகிழ்வாள் செம்பா. அன்று கோவனின் துடி இசை வழக்கத்துக்கு மாறாக துள்ளலோடு இருந்தது. கூத்து முடிந்ததும் எல்லோரும் தங்களின் குடிலுக்கு போக செம்பா கோவனின் காது அருகே போய் சொன்னாள், துடியின் இடப்பக்கம் போலவே நானும் உனது விரல் படாமல் இருக்கிறேன். கோவன் கலங்கி போனான். அன்று இரவு முழுவதும் துடியின் இடதுபுறம் பற்றியே நினைத்திருந்தான். கிடைக்காவல்காரனின் பார்வைக்கு தப்பி குடில் தாண்ட முடியாது. வேறு வழியின்றி கோவன் ஒடுங்கி படுத்தான். மறுநாள் பக்கத்தில் இருக்கும் ஊருக்கு வெண்ணெய் விற்க போனாள் செம்பா. வெண்ணெய் விற்று தானியம் பெற்று வருவது பெண்களின் வேலை. உழவு செழிப்பாக நடந்து கொண்டிருந்த ஊர் அது. இரு தெருக்களை தாண்டும் முன்பே அவள் கொண்டு வந்த வெண்ணெய் விற்று தீர்ந்தது. தானியங்களை பெற்றுக்கொண்டு மர அடிவாரத்தில் காத்திருந்தாள். எதிர்பக்கம் விற்க போன அவள் தோழி இன்னும் வரவில்லை. அங்கும் இங்குமாக பார்த்து கொண்டிருந்தாள். சற்று தொலைவில் நின்றிருந்த இளைஞன் ஒருவன் தன்னையே பார்த்து கொண்டிருந்ததை அவள் கவனித்தாள். தோழியை கண்கள் தேடிக்கொண்டிருக்க தன்னை கடந்து போகும் பெரியவரிடம் இந்த ஊர் பெயர் என்ன என்று கேட்டாள். உறையூர் என்றார் அவர்.
பார்த்து கொண்டிருந்தவனை கடந்து தோழி நடந்து வந்தாள். இருவரும் கிடை நோக்கி தானியங்களை தூக்கி கொண்டு நடந்தனர். தானிய முடியை மறுதோளுக்கு மாற்றியபடியே தோழி சொன்னாள், உன்னை பார்த்து கொண்டே நின்றவன் இந்த ஊர் குலத்தலைவரின் மகனாம். ஊருக்குள் நுழைந்ததிலிருந்து உன் பின்னால் தான் வந்து கொண்டிருக்கிறானாம். கிள்ளி என அவனை அழைத்தார்கள். புதுவிதமான பெயராக இருக்கிறதே. எதிரிகளின் தலையை கிள்ளி எடுத்தால் இந்த பெயர் உருவாயிற்று என்று ஒரு மூதாட்டி சொன்னாள். ஆனால் உன்னை பார்த்து கொண்டிருந்த அவனது கண்களும் அதே வேலையைத்தான் செய்தன. அவள் சொல்வதை பொருட்படுத்தாத செம்பா மகிழ்வோடு சொன்னாள், இன்று சிறு சோளம் கிடைத்திருக்கிறது. காரமாட்டு பாலில் இருந்து கடையப்பட்ட இள வெண்ணெயை பிசைந்து சாப்பிட்டால் அப்படி ஒரு சுவை இருக்கும். நினைக்கும் போதே நா ஊறுகிறது என்றாள். இரவு கஞ்சி குடித்த பிறகு கூத்து முடிந்து எல்லோரும் கலைந்தனர். அன்றைய கிடைக்காவல் முறையில் கோவனும் உண்டு. செம்பா அவனுக்காக சமைத்த கஞ்சியை சிறு கலயத்தில் ஏந்தி குடிலுக்குள் பின்னால் காத்திருந்தாள். இருள் நன்றாக அடங்கிய பிறகு குடிலுக்கு பின்பாக மறைவாக வந்து சேர்ந்தான் கோவன். அந்த இடமே சுவையால் மணத்து கிடக்க பூத்து நின்றாள் செம்பா. பிசைந்த உணவை ஊட்ட அவன் வாய் அருகே கையை கொண்டு சென்ற போது நாவால் விரல் தொட்டு வாங்கினான். அந்த சிறு தொடுதல் மொத்த உடலையும் குலுக்கியது. காதலின் கூர்மிகு ஆயுதம் நீர் சுரக்கும் நுனிநாக்கு. சற்றும் எதிர்பாராமல் கோவன் அதை பயன்படுத்திய போது செம்பா நடுங்கி போனாள். உணவு அருந்தியபடியே துடியின் இடது புறத்தின் மீது அவனது விரல்கள் படர தொடங்கின. அவள் உள் நடுங்கி குலுங்கினாள். அவள் கண் சருகி மீண்ட போது கடைசி குடிலுக்கு பின்னால் குதிரையில் ஒருவன் போவது தெரிந்தது. கிடையில் கிடந்த நாய்கள் சுதாரித்து அந்த திசை நோக்கி பாய தொடங்கின. ஆனால் குதிரை படுவேகத்தில் மறைந்தது. நாயின் குரைப்பொலியில் அனைவரும் எழுந்து விட்டனர். வேல்கம்பை தூக்கியபடி முன்னால் ஓடி நின்றான் கோவன். அவிழ்ந்த நூல்களை கட்டியபடி குடிலுக்குள் நுழைந்த செம்பாவிடம் எதிர்பட்ட தோழி சொன்னாள், வந்தது அவன்தான். சொல்லிய போது செம்பாவின் கட்டு கலன்று இருந்ததை அதிர்ச்சியோடு பார்த்தாள் தோழி. செம்பா தலையை மறுத்தபடி ஆட்டி சற்றே வெக்கப்பட்டு சொன்னாள், கோவன். தோழி திரும்பி பார்த்தாள். கோவன் வேல்கம்போடு முன்னிலையில் நின்று கொண்டிருந்தான். காதல் கன நேரத்துக்குள் எல்லாரையும் கண்ணை கட்டி விளையாடி கொண்டிருந்தது. நாய்கள் திருடனோடு சேர்ந்து ஓடுபவனை குரைத்தன. தோழி கோவனின் அருகில் போய் காதோடு சொன்னாள், இனி நீ கிடைக்காவல் நிற்கும் நாள் எல்லாம் நான் இடைக்காவலுக்கு நிற்பேன். மறுநாள் மாலையில் கிடைக்கு இடப்புறம் இருந்த பெருமேட்டிலே தந்தையோடு வந்து நின்றான் கிள்ளி. சற்று தொலைவில் மாட்டுக்கிடையும் குடில்களும் இருந்தன. தந்தையின் கண்கள் மாடுகளை எண்ணின. 200க்கும் குறைவாகத்தான் இருக்கிறது. இதைவிட பெரும் செல்வம் இருக்கும் இடத்தில் பெண் எடுப்போம் என்றார். அவனோ அவர் சொல்வதை ஏற்கவில்லை. அவள் பேரழகு, அதற்கு இணையான செல்வம் எதுவும் இல்லை என்றான். அவரோ மறுத்து பேசி அவனது மனதை மாற்ற முயன்று கொண்டிருந்தார். நடக்கவில்லை. சரி, நமது மாளிகைக்கு போய் பேசிக்கொள்வோம் என முடிவெடுத்து குதிரையின் மீது ஏறப்போகும்போது சொன்னான், இன்னும் சிறிது நேரத்தில் குடிலுக்கு நடுவில் பந்தம் ஏற்றி கூத்து நிகழ்த்துவார்கள். அப்போது அவள் குடிலுக்குள் இருந்து வெளியில் வருவாள். அவளை நீங்கள் பாருங்கள், நான் சொல்வதை ஏற்பீர்கள் என்றான். இருள் கூடியது.
பந்தங்கள் ஏற்றப்பட்டன. எல்லோரும் வந்து கோலத்தை சுற்றி அமர்ந்தனர். கோவன் வழக்கம் போல துடியோடு வந்து உட்கார்ந்தான். நேர் எதிரில் தோழி வந்து உட்கார்ந்தாள். கோவன் சற்றே தலையை திருப்பி தனக்குள் சொல்லிக் கொண்டான், துடியின் இடப்புறத்தை ஊர் திரும்பி மணம் முடிப்பது வரை நினைக்க கூடாது. அவள் இன்னும் ஏன் குடில் விட்டு வெளிவரவில்லை என்று ஆவலோடு பார்த்தபடி தொலைவில் நின்று கொண்டிருந்தான் கிள்ளி. எங்கும் கும்மிருட்டு சூழ்ந்திருந்தது. பந்த வெளிச்சத்தில் எதிர் சுடர் வீச அவள் குடிலுக்குள் இருந்து வெளியேறி வந்து கோவனுக்கு எதிரில் உட்கார்ந்தாள். நேற்று கலைந்த வெட்கம் இன்று கூடி நின்றது. கோவனால் அவளை நேர்கொண்டு பார்க்க முடியவில்லை. அவனது விரல்கள் துடியின் மீது படவே அஞ்சின. தாளம் கூடவில்லை. ஓசையும் அவனைப் போலவே பம்மியது. கிடையின் பெரியாம்பளை சொன்னார், டே, நேத்து கஞ்சி குடிச்சவன் மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்க, சத்தமே கேட்கல, இழுத்தடிடா. தோழி சொன்னால், பெருசு, நேத்தும் அவன் கஞ்சி குடிக்கல, அதுதான் விரல் செத்து போய் கிடக்கு. செம்பா அதிர்ச்சியோடு தோழியை பார்த்தபோது அவளோ சற்றே ஆணவ சிரிப்போடு கோவனை பார்த்தாள். தொலைவில் இருந்து பார்த்தபடி அவள் பேரழகில் மயங்கி வாய் பிளந்து நின்ற கிள்ளி தந்தையிடம் காட்ட அவரை நோக்கி திரும்பினான். அவரோ ஒளியற்ற இருளின் திசையை நோக்கி வாய் பிளந்து பார்த்தபடி அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். பாரி 16. துடிப்பறை அடிக்கும் பெண் மரம் நோக்கி உட்கார்ந்திருந்தாள். அவளது விரல்கள் துடியின் வலது புறத்தை இழுத்து இழுத்து அடித்து ஓசையை எழுப்பிக் கொண்டிருந்தன. 4 பின்னல் சடையை பின்னிய பெண்கள் உள்ளிறங்கினர். உச்சி எடுத்து இருபக்க சடை பின்னல் மட்டும் யாரும் போடவில்லை. எனவே அது துடிவாசிக்கும் பெண்ணுக்கு உரியது என்பது கபிலருக்கு புரிந்தது. அந்த பெண்ணை இதற்கு முன்னால் பார்த்தது போல் இருக்கிறது. ஆனால் எங்கே என்று நினைவில்லை. உள்ளிறங்கிய பெண்கள் தாங்கள் பின்னியிருந்த சடைமுடியை அவிழ்த்தனர். கூந்தல் பரவி தோள் முழுக்க சரிந்தது. மெல்ல தலையை ஆட்டியபடி இருந்தனர். அணங்குகள் இறங்குகின்றன என்றான் பாரி. மோகினி என அஞ்சப்படும் வனதேவதைகளே அணங்குகள் ஆவர். அணங்குகள் முணங்கும் ஓசை விரிந்த கூந்தலின் வழியே வெளிவரத் தொடங்கியது. கபிலர் உற்று பார்த்தபடி இருந்தார். அவரின் கவனம் பாடுபவள் சொல்லி செல்லும் கதையின் மீதே இருந்தது. உறை உறை விட்டு கிடை புறப்பட்டது. கோடை வெயில் தகித்து கொண்டிருந்தது. அவர்கள் அதற்கு ஏற்ற நிலப்பகுதியை பார்த்து கிடையை செலுத்திக் கொண்டிருந்தனர். தோழியை கண்டு பம்மியபடி நகர்ந்து கொண்டிருந்தான் கோவன். அவனது பம்மலுக்கான காரணம் செம்பாவுக்கு முதலில் புரியவில்லை. நிலை கொண்டு தங்காமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது கிடை. கோவன் மறைந்து மறைந்து சிரித்து கொண்டிருந்தான். ஒரு பிற்பகல் நேரத்தில் தோழி நாணல் குடையில் வெண்சாந்து உருண்டையை தூக்கியபடி கிடையின் பின்புற ஓரத்தில் வந்து கொண்டிருந்தாள். முன்புறத்தின் இடது ஓரத்தில் நடந்து கொண்டிருந்தான் கோவன். அவனது தோளில் ஈன்ற குட்டி ஒன்று இருந்தது. பின்னால் வரும் தாய்ப்பசு நாவால் நக்க அது துள்ளியபடி இருந்தது. அந்த கன்று துள்ளி விடாதபடி அதன் கால்களை தனது இரு கைகளாலும் இறுக பிடித்து நடந்து கொண்டிருந்தான். அவனை கடந்து போன செம்பா தாய்ப்பசு கத்தும் ஓசையோடு சேர்த்து வலதுபுற இடுப்பில் இரு விரல் கொண்டு ஒரு நிமிண்டு நிமிண்டினாள். பால் பீச்சும் விரல்கள் மூங்கில் நாரை விட வலுமிக்கவை. நிமிண்டிய விரல்களை எடுக்கும் முன்னர் துள்ளி வில்லை போல் வளைந்தான் கோவன். அவனை தாண்டி குதித்தோடியது தோளில் கிடந்த குட்டி. அது வேறு திசையில் ஓடிவிடக் கூடாது என்பதற்காக பாய்ந்து விழுந்து பிடித்தான்.
விழுந்தவனின் அருகில் புன்முறுவலோடு மண்டியிட்டு உட்கார்ந்தாள் செம்பா. அவன் பிடியிலிருந்து குட்டியை விடுவித்தாள். அவளது பிடியில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அவன் முயற்சி செய்யவில்லை. முயன்றாலும் அது நடக்காது என தெரியும். கிடை மாடுகள் அவர்களை சுற்றி விலகி நடந்தன. அவளின் கன்னத்தை வாளால் தட்டிவிட்டு போனது கிடாரி ஒன்று. பறவைகள் மொத்தி கிடக்கும் நாணல் குடையை தூக்கி வந்த தோழியின் கண்கள் கிடையை மேய்ந்தன. இருவரையும் காணவில்லை. குறுக்கும் நெடுக்குமாக பறவைகள் பறந்தபடி இருக்க அவளால் எந்த பகுதியையும் உற்று பார்க்க முடியவில்லை. இளங்கன்று வயிறு நிறைய பால் குடித்து முடித்தது. கோவன் மீண்டும் கன்றை தோளில் தூக்கியபடி எழுந்தான். உடன் எழுந்தபடி செம்பா சொன்னாள், அவள் இன்னொரு முறை வந்து கேட்டால் சொல், நீ இடைக்காவல் தான் இருக்க முடியும், இதழுக்கு காவல் இருக்க முடியாது என்று. உரசி நகரும் கிடை வாழ்க்கை எந்நேரமும் காதலை பற்ற வைத்தபடியே இருந்தது. கடையப்பட்ட தயிர் மத்தின் விளிம்புகளுக்கு இடையில் விரல் தேய்த்து வெண்ணெயை எடுப்பதைப் போல திரள திரள காதலை எடுத்துக்கொண்டே நடந்தனர் செம்பாவும் கோவனும். அவர்கள் சற்றே கவனக்குறைவாக இருந்தாலும் தோழி அடிக்க வருவதாக நினைத்து புது மத்தை கையில் கொடுத்துவிட்டு போய்விடுவாள். அதற்குள் இன்னொரு பசு கன்றை ஈனும். துள்ள முடியாதபடி கோவன் கன்றையும் செம்பா அவனையும் பிடித்தபடி இருப்பார்கள். அவ்வப்போது விரல்கள் நிமிண்டி திருகின. விலகும் கிடைக்கு இடையில் நிலம் தொட்டு காதல் துள்ளி எழுந்தது. அந்த கிடைக்கு பின்னால் வெகு தொலைவில் குதிரை வீரர்கள் சிலர் பல நாட்களாக வந்து கொண்டிருந்தனர். குலத்தலைவனின் உத்தரவு அது. செம்பாவை வாய் பிளந்து பார்த்தபடி கிள்ளி நின்று கொண்டிருந்த போது அவனது தந்தை இருட்டுக்குள் கிடந்த கிடை மாடுகளைத்தான் வாய் பிளந்து பார்த்து கொண்டிருந்தான். மாடுகளின் கொம்புகளுக்கு இடையில் கயிறு முறுக்கி கட்டப்பட்டிருந்த நெற்றி பட்டத்தில் இளம் சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை, கருஞ்சிவப்பு என 5 வண்ணங்களில் கற்கள் ஒளிவிட்டுக் கொண்டிருந்தன. அவனது கண்களையே அவனால் நம்ப முடியவில்லை. மாளிகைக்கு அழைத்து போய் மகனை கட்டி தழுவி முத்தமிட்டான் தந்தை. இருளிலும் சுடர்போல் ஒளிரும் என்று நீ சொன்னபோது பெண்ணை சொல்கிறாயோ என தவறாக நினைத்து விட்டேன். எல்லாம் மணிக்கற்கள், யாருக்கும் கிடைக்காத மணிக்கற்கள். அவற்றை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லி கிடையை அறிந்து வர ஆள் அனுப்பினான். போய் வந்தவர்கள் சொன்னார்கள், அவர்களின் ஊர் இருக்கும் மலை முழுவதும் இந்த கல் கிடக்கிறதாம். அதை வைத்துதான் மாட்டுக்கு பட்டம் கட்டியுள்ளனர். அவர்களின் மலை எங்கும் கிடப்பது மணிக்கற்கள் என அந்த மூடர்களுக்கு தெரியவில்லை. நாம் இந்த 200 கற்களோடு ஏமாந்து விடக்கூடாது. இந்த கிடையை பின்தொடர்ந்தே போங்கள். அந்த ஊரை அடைந்ததும் தகவல் சொல்லுங்கள் என சொல்லி அனுப்பினான். வீரர்கள் அவர்களின் பின்னால் வந்து கொண்டே இருந்தனர். ஒரு முன் மாலை பொழுதில் கிடை நகர்ந்து கொண்டிருந்த போது தோழி ஓசை எழுப்பி செம்பாவை அழைத்தாள். அருகில் இருக்கும் ஓடையில் நீர் அருந்தி வருகிறேன், அதுவரை நீ தூக்கி வா என சொல்லி வெண்சாந்து உருண்டை இருந்த நாணல் கூடையை செம்பாவின் தலைக்கு மாற்றினாள். கூடை மாற்றுவதை மிக கவனமாக செய்ய வேண்டும். வெண்சாந்து உருண்டைகள் தோளில் சிந்துவிட்டால் அவற்றை கையால் தட்டும் முன் பறவைகளின் அலகு கொத்தி எடுத்துவிடும். காக்கை கொத்தினால் தோளில் சிறு கீறல் ஏற்படும். மைனாவின் அலகோ சிறு துளையிட்டு எடுக்கும். அதுவே மரங்கொத்தியாக இருந்தால் காயம் மாற ஒரு வாரம் ஆகும். பறவை கூட்டம் இப்போது செம்பாவின் தலையை சுற்றி இடம் மாறியது.
பறவைகளின் இடைவிடாத கீச்சொலிக்கு இடையில் செம்பா கூப்பிட்டது கோவனுக்கு கேட்கவில்லை. முதுகிலே சுள்ளென கல் விழுந்த பிறகுதான் திரும்பி பார்த்தான். தோழியை சுற்றுமுற்றும் பார்த்தபடி செம்பாவின் அருகில் வந்தான் கோவன். அவள் கூடையை அவன் தலைக்கு மாற்றினாள். பறவைகள் தேனீக்கள் மொய்ப்பதைப் போல அவர்கள் இருவரையும் சுற்றி படபடத்து மொய்த்து கொண்டிருந்தன. உடல் மேல் சிந்திய வெண்சாந்து உருண்டையை பறவைகள் கொத்தி எடுப்பதால் தான் அவன் இப்படி நெளிந்தும் வளைந்தும் பாடாய்படுகிறான் என பார்த்தவர்கள் நினைத்தனர். பசுக்களுக்கு இடையில் படர்ந்ததைப் போல பறவைகளுக்கு இடையிலும் சுழன்றது அந்த காதல். பசுக்கள் விலகி நடக்கவும் பறவைகள் கூடி பறக்கவும் இவர்களுக்காகவே கற்றுக்கொண்டது போல் இருந்தது. குருவி ஒன்று அவர்களின் இதழை கொத்திய பிறகுதான் செம்பா அவனை விட்டு விலகி நீர் அருந்தி வருவதாக கூறி ஓடையை நோக்கி சென்றாள். தோழி போன அதே ஓடை பாதையில் அவள் நடந்தபோது எதிரில் வந்து கொண்டிருந்தாள் தோழி. பறவையின் இறகு ஒன்று கண்ணில் விழுந்து விட்டது, ஊதிவிடு என்று சொல்லி தோழியிடம் முகத்தை காட்டினாள் செம்பா. அவள் இடது கன்னத்தை பிடித்து கண்ணுக்குள் ஊதப்போகும் போதுதான் இவளுக்கு நினைவுக்கு வந்தது பதிந்து கிடக்கும் பல்தடத்தை அவள் பார்த்து விடுவாளோ என்று. சட்டென கன்னத்தை அவள் கையில் இருந்து விலக்கி சரியாகிவிட்டது என்றாள் செம்பா. தோழியோ இன்னும் ஊதவே இல்லையடி என சொல்லும் போதுதான் இல்லை இல்லை சரியாகிவிட்டது என கூறி விலக முயன்ற செம்பாவின் முகத்தை இரு கைகளாலும் அழுத்தி பிடித்து நிறுத்தினாள் தோழி. செம்பா அதிர்ச்சியோடு அவளை பார்த்தாள். திரும்பி பார்க்காதே, குதிரைகள் இன்னும் நம்மை பின்தொடர்ந்துதான் வந்து கொண்டிருக்கின்றன. தோழியின் சொல் செம்பாவை இடி என தாக்கியது. கலங்கிருந்த கண்களை பார்த்த தோழி தூசி இன்னும் இருக்கிறது என சொல்லியபடி இழுத்து மூச்சு வாங்கி ஊதிவிட்டாள். செம்பாவின் கண்ணீர் துளி காற்றில் பறந்தது. இரவு கிடை பெரியாம்பளைகளிடம் செய்தியை சொன்னார்கள். கிடையின் திசைவெளியை மாற்றி ஊர் நோக்கி நடந்தார்கள். துள்ளி குதித்து கிடை எங்கும் பரவியபடி இருக்கும் செம்பாவின் சிரிப்பை அதன் பிறகு கோவன் பார்க்கவே இல்லை. 2 நாட்களுக்கு ஒரு முறை புதிதாக ஈனும் குட்டிகளை அவன் தோளில் சுமந்தபடி நடந்து கொண்டே இருந்தான். செம்பா அருகில் வரவே இல்லை. பெரியாம்பளைகள் ஏன் கிடையின் போக்கை மாற்றி ஊருக்கு போக முடிவு எடுத்தார்கள் என்பதும் அவனுக்கு விளங்கவில்லை. சரி, ஊருக்கு வேகமாக போனால் செம்பாவுடனான தனது திருமணம் வேகமாக நடக்கும், அதனால் நாமும் வேகமாகவே நடப்போம் என முடிவெடுத்த கோவனின் கால்கள் கிடையின் முன்கால்களாக மண் மிதித்து சென்றன. 2 மாதங்களுக்கு முன்னரே இந்த கிடை ஊர் திரும்பிவிட்டது. ஊரில் இருந்தது கிழவன்களும் கிழவிகளும் தான். மற்றவர்கள் எல்லாம் கிடை போட போயிருக்கின்றனர். வழக்கம் போல் ஆவணி மாதம்தான் வருவார்கள். ஊர் முழுவதும் இடையில் திரும்பிய கிடையை பற்றித்தான் பேச்சாக இருந்தது. கோவனுக்கு செய்தி இப்போதுதான் தெரிய வந்தது. பெரியாம்பளைகளோடு சண்டைக்கு போனான். அவசரப்பட்டு முடிவெடுத்து விட்டீர்கள். அவர்கள் இப்போது செம்பாவை தூக்க ஊருக்கு படை திரட்டி வந்தால் என்ன செய்வது? நமது கூட்டம் வந்து சேர 2 மாதங்கள் ஆகும் என்றான். பெரியவர் ஒருவர் சொன்னார், ஆளுக்கு ஒரு திசையில் போய் கிடைகளை வேகமாக வர சொல்வோமா? ஓடி திரும்பும் வலுவோடு இருப்பது 20 பேர், அவர்களையும் அனுப்பிவிட்டு என்ன செய்வது? எல்லோருக்குள்ளும் பதற்றம் இருந்தது. ஆனால் குதிரைக்காரர்கள் யாரும் கண்ணில் படவில்லை. நாட்கள் கழிந்து கொண்டிருந்தன. வரும் 4ஆம் நாள் செம்பாவுக்கும் கோவனுக்கும் மணம் முடித்து விடுவோம் என யோசனை சொன்னார் ஒரு பெரியாம்பளை. முடிப்பது என்று முடிவான பிறகு 4ஆம் நாள் வரை ஏன் காத்திருக்க வேண்டும்? இன்று இரவே மணம் முடிப்போம் என்றாள் கிழவி.
அச்சத்தை மகிழ்வு கொண்டு கடக்க முடிவு செய்தனர். மணவிழாவுக்கான ஏற்பாடுகள் தொடங்கின. சாணம் கரைத்து தெரு எங்கும் மெழுகினர். கோவன் இளைஞர்களோடு செம்மலையின் குகைக்குள் அமர்ந்து பாதுகாப்புக்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்தான். இப்போது அந்த 20 இளைஞர்களோடு 200 மாடுகளும் 13 கிடை நாய்களும் மட்டுமே இருந்தன. அவற்றை கொண்டு எதையும் சமாளிக்க முடியும் என அந்த 20 பேரும் நம்பினர். நான் அந்த ஊருக்குள் போகவில்லை. ஆனால் வளமான ஊர், படைபலம் சற்றே அதிகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அதற்கு ஏற்ப திட்டம் வேண்டும் என்றான் கோவன். செம்மலையின் மேற்கிலும் வடக்கிலும் அடர்ந்த காடு. அதற்குள் எந்த படையும் ஊடுருவி வர முடியாது. படைகள் வந்தால் கிழக்கிலும் தெற்கிலும் இருந்துதான் வர முடியும். வருவதை அறிய பல காத தொலைவுக்கு முன்னரே கிடை நாயோடு ஆட்கள் நிறுத்தப்பட்டார்கள். மலை எங்கும் கோவனை தேடி அலைந்த சிறுவன் உச்சி வெயிலில் பச்சை குகைக்குள் அவனை பார்த்தான். இன்னைக்கு இரவுல உனக்கும் செம்பாவுக்கும் திருமணமாம், பெரியாம்பளை சொல்லிவிட்டாரு என்றான் அவன். கோவனுக்கு ஆத்திரம் ஏறி வந்தது. எல்லாம் தப்பு தப்பா முடிவு எடுக்கிறான் அந்த கிழவன் என குதித்தான். மற்றவர்கள் அவனை சமாதானப்படுத்தினர். சிறுவனிடம் மாலையில் மணமேடைக்கு கோவன் வருவான் என சொல்லி அனுப்பினர். 200 மாடுகளில் கொல்லி கொம்பு மாடுகள் 20 இருந்தன. விரிகொம்பு மாடுகள் 30 இருந்தன. நெற்றியில் 3 சுழியும் ஒன்றுடன் ஒன்று எதிர்த்திருக்கும் இடிமேலி மாடுகள் 26 இருந்தன. மற்றவையெல்லாம் சொல்லிக் கொள்ளும்படியான மாடுகள் இல்லை.
இதோட பரம்பு மலையின் நாயகன், இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்ருக்கிற பயணத்தை, இன்றைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma with RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.